நான் டென்சிகா.
நான் தச்சரன்.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் சரங்குட்டி?
கடலை வடை.
கடலை வடை சுட போகிறோம். என்னப்பா, அதுக்கு முன்னால் நீங்கள் எங்கட சேனலுக்கு வாரண்டா என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
சரி வாங்க வீடியோக்கு போவோம்.
கடலை வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். என்ன சரங்குட்டி? இங்க சின்ன வெங்காயம் உரிச்சு கழுவி வச்சிருக்கு. உள்ளியும் உரிச்சு கழுவி வச்சிருக்கு. 4 உள்ளி தான் எடுத்து நாங்கள். இது என்னன்னு சொல்லுங்க சரங்குட்டி.
மிளகாய்.
பச்சை மிளகாய் கழுவி வச்சிருக்கு. கருவேப்பமிலையும் கழுவி வச்சிருக்கு தேவையான அளவு. இது என்ன?
பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகமும் தேவையான அளவு. இந்த பாருங்க, நாங்கள் கடலைப்பருப்பு 1/4 கிலோ எடுத்து நாங்கள் ஊற விட்டுட்டோம். 2 மணித்தியாலம் ஊறிட்டுது. இங்கே பாருங்க, நாங்கள் மிக்சிக்கு போட்டு அடிச்சிட்டு பார்ப்போம். நாங்கள் கடலைப்பருப்பு மிக்சியில் அடிச்சு கொண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி. இனி வெங்காயத்தை சின்ன சின்னனா வெட்டுவோம். என்ன சரங்குட்டி? என்ன சரங்குட்டி கதை இங்க? வெங்காயம் என்ன பெருசா வெட்டணுமா, என்ன செய்யணும்?
சின்னண்ணா.
சின்னனா இங்க இப்படி சின்னனா வெட்டணும் வெங்காயம். என்ன சரங்குட்டி?
நல்லா சின்ன சின்னனா வெட்டணும். என்னப்ப?
சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
பச்சை மிளகாய் தம்பி கணக்க போடவா கொஞ்சம் போடவா? உண்டோ?
ஒன்றே போடுறேன். ஒன்று போட்டால் உரைக்காது இல்லைப்பா.
ஏனப்பா ஒன்று போட சொல்றீங்க?
ஒன்று போட்டால் டேஸ்ட்டும் இருக்காது.
அப்ப மூன்று.
மூண்டு போடுவோமே. அப்போ அதில் எத்தனை பச்சை மிளகாய் இருக்கு?
4.
அப்போ ஒன்று எடுத்து வெளியில வைப்போமே. உறக்கம் சாப்பிடுவீங்கள் தானேப்பா நீங்கள்?
வடை ரோல் சாப்பிட்ற நீங்களானே, இதுவும் வடை தான்.
இறைச்சி கறிகள், ரைஸுகள், கொத்துகள்ண்டா சாப்பிட்றீங்கள். உரைக்க உரைக்க தேக்க சீனியும் போட்டு போட்டு. என்ன சரங்குட்டி, வெங்காயம் பட்டி
முடிஞ்சிட்டு.
முடியுதோ? எனக்கு என்ன செய்வோம்? இதுக்கு என்ன பெயர்?
பச்சை மிளகாய்.
10 பச்சை மிளகா தான் இன்றைக்கு போடுறோம் சரங்குட்டிக்காக. விளையாட்டுலாம் பார்த்தீங்களா? பிள்ளைக்காக 3 பச்சை மிளகா போடுறோம். என்ன சொல்ல, பச்சை மிளகா இல்லை சின்ன சின்னனா வெட்டணும்.
பச்சை மிளகாய்
வெட்டி முடிஞ்சிட்டு.
என்ன ஒரு பச்சை மிளகாய் தான் கிடக்கு. நாங்கள் எத்தனை பச்சை மிளகாய் சரங்குட்டி எடுத்து நாங்கள்?
மூன்று.
மூன்று பச்சை மிளகாய் தான் எடுத்துனாங்க இல்லை? இனி நாங்கள் அடுத்தது என்ன செய்யணும்?
வல்லாரை.
வல்லாரை இல்லையே பாகு, கருவேப்பமில்லை.
கருவேப்பிலை.
ஓ, கருவேப்பமில்லையை நாங்கள் உருவி உருவி போட்டு சின்னனா வெட்டணும்.
மட்டும்.
ஓ, இங்கே வேறுங்க வெட்டுறது. இங்கே வேறுங்க, சின்ன சின்னனா வெட்டணும் இப்படி. அப்போத்தான் வடை நல்ல டேஸ்டாக இருக்கும். கருவேப்பிலையும் வெட்டி முடிஞ்சிட்டுது. இங்கே ஏன்னா கடலை பருப்பை நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயம் மிளகாய்க்கு என்ன செய்வோம் சரங்குட்டி?
போடுவோம்.
போடுவோமோ? நாங்கள் இங்கே பாருங்கோ, கையால் வலிப்போம் இனி. என்ன சரங்குட்டி? கையால் வலிச்சா தான் எடுக்கலாம், கரண்டியால் எடுக்க இயலாதான். சரி, நாங்கள் இங்கே பாருங்க, பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். போட்டுட்டு என்ன செய்வோம் சரங்குட்டி? குழைக்க போகிறோம். நல்லா வடிவாக குழைக்கணும். சரி, குழைச்சாச்சு. இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். என்ன சரங்குட்டி? சட்டியை தூக்கி வைப்போம். ஹீட்டாகட்டும் சட்டி. சட்டி ஹீட்டாகிட்டுது. எண்ணெயை விடுவோம். என்ன சரங்குட்டி? இது பாருங்கோ.
மதுதான் காணையும்.
ஓ, இதுதான் காரணதான். பாத்தீங்களோ குட்டி கேள்விங்க? நல்லெண்ணெயிலையும் சுடலாம். நாங்கள் தேங்காய் எண்ணெயில சுடுறோம். என்ன செய்யலாம்?
அப்பா சாப்பிட மாட்டேன்.
எண்ணெய் ஹீட்டாகட்டும். ஹீட்டாயினா தான் வடை போட்டு டக் டக்குன்னு எடுக்கலாம்.
உள்ள என்ன சொல்ல கேட்ட நீங்களோ?
என்னது?
தேங்காய் எண்ணெயில் சுட்டா அப்பா சாப்பிட மாட்டாரா?
ஓ, எண்ணெய் கொதிச்சுட்டது. வடையை என்ன செய்வோம் சரங்குட்டி?
தட்டி போடு.
தட்டி போடுவோமோ? அதுக்கு முதல் நாங்கள் என்ன செய்யணும்? கையை நனைக்கணும்.
என்னப்பா பச்சையாவே சாப்பிட போறீங்களே?
ஆமா, எப்படி செய்யல?
ஆ, right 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 right.
இப்படி தானேப்பா ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களோ, இப்படித்தான் செய்கிறோம். இது பாருங்கோ, இதை நாங்கள் இந்த கையக்க மாற்றி இப்படியே போட்டு விட வேண்டியதா. ஒவ்வொரு காம்போடைய கையை நனைக்கணும் தண்ணியில்.
அப்போ கடலை பருப்பு அடிக்க கணக்காக தண்ணி விட்டு அடிக்கணும் என்ன?
ஓ.
என்ன அதில் நினைக்கிறபடியான இடையில தண்ணி கூடிருமே என்ன?
ஓ, தண்ணி கூடிடும்.
அம்மா.
ஓய்.
ரெண்டு மொண்டா ரெண்டு முட்டுமா?
முட்டாத ஐயா.
என்னப்பா?
முதல் போட்ட வடை வாகிட்டுது போல இருக்கு. இங்கே பாருங்கோ, திருப்பி விடுவோம். மற்றது வேகட்டும். இங்கே பாருங்கோ, போயிட்டுது. ஒரு பக்கம் போயிட்டுது, அடுத்த பக்கம் நாங்கள் திருப்பி விடுவோம். என்ன சரங்குட்டி, வடை நல்லா பொங்கி கொண்டு வருது. வேகட்டும் அடுத்த பக்கம். வடை வேகிட்டுது, எடுப்போம். வடை எடுத்தாச்சு. அடுத்த என்ன செய்வோம் சரங்குட்டி? ஆ, திருப்பியும் போடுவோம். வடை வேகினா அப்புறம் பார்ப்போம். வேகிட்டுது, நாங்கள் எடுப்போம். என்ன சரங்குட்டி? சாப்பிடக்க பார்ப்போம். வடை சுட்டு முடிஞ்சிட்டுது, சாப்பிடுவோம் மணி. என்ன சரங்குட்டி? என்ன?
இங்கே உள்ளுக்கு நல்லா போயிட்டு நல்லா இருக்கும். நல்லா சரி, என்ன மாதிரி இருக்கும்?
நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் குட்டிக்கப்பா தான் சாப்பிட இல்லாமல் போட்டார். நாங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சபடியா அவர் சாப்பிடல. அவர் நின்று வீடியோ எடுக்கல. வடை சரண் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீங்களும் உங்களோட உறவுகளோட செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோன்ற கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணினாதான் எங்க வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.